தினம் ஒரு மயங்கொலி சொற்கள் shortcut பார்க்கலாம். இன்னைக்கு வந்து அக்கறை, அக்கறை ரெண்டுக்கும் உள்ள shortcut தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து சின்னரை அக்கறைக்கு பொருள் என்ன அப்படின்னா எதிர்க்கரை, நீர்நிலையின் மறுகரை. இதற்கு வந்து எப்படி மெமரியில் வைக்கலாம் அப்படின்னா இதற்கான சூத்திரம் ரயில். அக்கறை சின்னரை, அதே மாதிரி ரயில் சின்னரா. இப்போ ரயிலை வச்சு இதற்கான பொருளை எப்படி வந்து நம்ம மேட்ச் பண்ணுறது அப்படின்னா ரயிலில் சென்றால் எதிர்கரை மறுகரையை அடையலாம். அடுத்தது அக்கறை, இதற்கு என்ன பொருள்? பெரிய ரை, இதற்கு என்ன பொருள் அப்படின்னா பற்று, ஊக்கம், கவனம், கருத்து, கவலை, அவசியம், ஈடுபாடு. இதற்கான சூத்திரம் அறவே வேலையை செய். அறவே என்னரா? பெரியரா. அக்கறை பெரியரை. அப்ப அறவே வேலையை செய் அப்படின்னா ஒரு வேலையை முழுமையாக செய்யணும்னா அதற்கு ஈடுபாடு வேணும். ஈடுபாடும் பற்றும் இருந்தது அப்படின்னா ஊக்கம் தானாக வரும். அப்போ அந்த வேலையை கவனமாக செய்வது அவசியம். ஓகேவா? அந்த வேலையை செய்து முடித்தவுடன் அவர்கள் என்ன சொல்வார்களோ, என்ன கருத்தை சொல்வார்களோ என்று நமக்கு கவலையாக இருக்கும். இப்ப நான் சொன்ன shortcut டில் பற்று, ஊக்கம், கவனம், கருத்து, கவலை, அவசியம், ஈடுபாடு எல்லாமே வந்துடுச்சு. ஓகேவா? நன்றி.